செல்ல வாங்கிட்டு போறான் செல்லா சக்கரம் செல்லு.
நீங்க ஓட்டுனீங்களா?
சவுண்ட் வைங்க, போட்டு வைங்க கொஞ்சம். நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்று இல்லை இரண்டெல்லாம் மொத்தம் 10 வண்டியா. 10 சாரதிகள் கவனம். பச்சை கொடியில எந்த மாடு மாறிடக்கூடாது. மாடு மாறிச்சுன்னா கொடி கொடுக்க மாட்டாங்க, கமிட்டி பிடிச்சுன்னு பாட்டுருவாங்க. பஞ்சாயத்து வண்டி எந்த ஒரு ட்ராக்ல போதோ அந்த ட்ராக்ல வாங்க. திரும்பி இளைய வரையிலும் ட்ராக் மாறிடாதீங்க. தயவு செய்து எந்த பஞ்சாயத்து வண்டி எதுல போதோ அதுல வந்துடணும்.
அண்ணே ஒரு வரேன் இருக்கு. ஏ வைரா, வீடியோ ஏத்திக்கிறா, அவனே ஏத்திட்டு வர பாண்டிச்செல்வம்.
நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று இல்லை இரண்டு இல்லை மொத்தம் 10 வண்டிகள். ஒன்று கோட்டநத்தம்பட்டி மயில்கண்ணன் நம்பலம் கல்லா கோட்டா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று இல்லை இரண்டு இல்லை மொத்தம் 10 வண்டிகள். முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணன் நம்பலம் கல்லாப்பேட்டையை சேர்ந்த மந்தையம்மா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கொத்தானிப்பட்டி நாட்டாணி மூர்த்தி ஐயனார் வல்லவன். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த மீசை ரவி அம்பலம். நான்காவதாக தேவாரத்தை சேர்ந்த காமாட்சி அம்மன் துணை உதகுல மலகர்சாமி தேவர் நினைவாக சந்தன தேவா. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை அகமகிழன் பிராமணப்பட்டியை சேர்ந்த கௌசிக் ராஜா. நடைபெற்றுக் கொண்டு ஆறாவதாக குப்பச்சிப்பட்டி காவல்துறை மயிரம் உறங்காம்பட்டி மந்தை கருப்பசாமி துணை காவல்துறையை சேர்ந்த கதிரேசன் மேன்மதுவா. மூன்றாவதாக அதே மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி சந்திர நினைவாக சுதகுமார் வேண்மதுவா வேண்மதுவா. நான்காவதாக ஸ்ரீ மலையான் துணை வீரன் நம்பலம் நினைவாக கோட்டநத்தம்பட்டி சேகர் திருப்பாலை விஷால் வேண்மதுவா வேண்மதுவா. மாடு அங்கே இருக்குப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மணி காளையா பால முருகனா? கடுமையான போராட்டம்.
முதலாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மணி காலை. முதலிடத்தை பிடிப்பதற்கு கோட்டநத்தாம்பட்டியா கோட்டநத்தம்பட்டி கல்லா பட்டிகள் 10 வண்டிகள் போட்டு போட்டான். முதல் பரிசு பெறுவதற்கு பழுவூர்பட்டி பால முருகனா ஐயமுத்தாம்பட்டி மணி காளையா. காலையில் கவனம் விரசு ஓட்டுகிறீங்க. கவுத்த மறுத்தேன், கவித்த மறுத்தேன், கால்த்த மறுத்தேன் வேலையா இருக்க கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு பால முருகனா ஐயமுத்தாம்பட்டி மணிக்கா. பைக்ல வந்தேன், பைக் சைட்ல வரக்கூடாது, எந்த பைக் வரக்கூடாது.
இதை விட்டுருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம். பைக்ல மரியாதை விட்டு வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம். இரண்டாவது பிடிப்பதற்கு கோட்டநத்தம்பட்டி மைக்கண்ணு நம்பலம் கல்லாப்பேட்டை மந்தகமான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம். நான்காவதாக வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை அகமகிழ பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. ஐந்தாவதாக மலையான் துணை வீரன் நம்பலம் நினைவாக கோட்டநத்தம்பட்டி சேகர் திருப்பாலை சேர்ந்த விஷால். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள், 10 வண்டிகள்.
இதை விட்டுருங்க, நிப்பாட்டிக்கோங்க. ஆ, நிப்பாட்டிக்கோங்க.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பைக் வந்துட்டான். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி ஸ்ரீ முளைப்பாரி உற்சவத்தினை முன்னிட்டு கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் பந்தய விழா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம். அண்ணா, முதல் மாட்டுக்கு பின்னாடி பைக் யாருமே? ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி பைக்கு பிரவுனு அண்ணா, பிரவுனு வானே, தயவு செஞ்சு முன்னாடி வா. அண்ணா, முதல் மாட்டுக்கு முன்னாடி வானே. அந்த பைக்ல அஞ்சாம் மாட்டுக்கு பின்னாடி பைக்ல நிப்பாட்டு. எந்த பைக் வரக்கூடாது, வீடியோ வண்டியை தவிர. அந்த பின்னாடி வர பைக்கை நிப்பாட்டுங்க கமிட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டியை சேர்ந்த மீசை ரவி அம்பலம் ஓட்டி வருகிற சாரி மணிக்காலை. கௌசிக் ராஜா. ஐந்தாவதாக கடுமையான போராட்டம். கொட்டகுத்து குமாரா விஜயா திருஞானமா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரி ஐயமுத்தான்பட்டியை சேர்ந்த மணி காலை.
ஓ பையன் மாடு மாறுது.
இரண்டாவது பிடிப்பதற்கு அதே வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி மயில்கண்ணன் நம்பலம் கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி அகமகிழன் பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம். ஐந்தாவதாக ஸ்ரீ மலையான்மலை வீரநம்பலம் நினைவாக கோட்டநத்தம்பட்டி சேகர் திருப்பாலை விஷால். ஆறாவது பிடிப்பதற்கு குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரம் பிராமண உறங்காம்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி துணை காவல்துறை கதிரேசார். 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். 10 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். அந்த பல்சருக்கு சைட்ல வர பைக்கு என்ன வேணும்? பல்சருக்கு சைட்ல வர வண்டி என்ன வேணும்? நிக்கணும். ஏன் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த மயில் கண்ணன் அம்பலம் கல்லாப்பேட்டை மந்தை அம்மன். மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி அகமகிழன் பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம். ஐந்தாவதாக மலையான் துணை வீரநம்பலம் நினைவாக சேகர் கோட்டநத்தம்பட்டி திருப்பாலை சேர்ந்த விஷால். ஆறாவதாக குப்பச்சிப்பட்டி காவல்துறை வைரம். இரண்டாம்பட்டி மந்தை கருப்பணசாமி துணை காவல்துறை கதிரேசார். 10 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையாக போராட்டம். பரிசு தம்பி, பரிசு உனக்கு முன்னாடி ஒரு வண்டி வருவாரு, 2 பேரும் வந்துருங்க முன்னாடி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம். இரண்டாவதாக விரசோட்டுகிறா சாரதி கவனம் வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி அகமகிழ பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணன் அம்பலம் கொல்லாப்பேட்டையை சேர்ந்த மந்தையம்மன். நான்காவது பிடிப்பதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம். ஐந்தாவதாக ஸ்ரீ மலையாந்துணை வீரநம்ப நினைவாக கோட்டநத்தம்பட்டி சேகர் திருப்பாலையை சேர்ந்த விஷால். கடுமையான போராட்டம். ஆறாவதாக குப்பச்சிப்பட்டி காளிதுணை மயிரம். இரண்டாம்பட்டி மந்தை கருப்பசுவாமி துணை காவல்துறை கதிரேசா. 10 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டியா, மதுரை மாவட்டம் வெள்ளரி பட்டியா, மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கல்லாப்பேட்டையா? முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டனத்தாம்பட்டியை சேர்ந்த மீசை ரவி அம்பலம். இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசுவாமி துணை அகமகிழ பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணன் அம்பலம் கல்லாப்பேட்டை மந்தையம்மன். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம். ஐந்தாவதாக குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரம். இரண்டாம்பட்டி மந்தை கருப்பணசாமி துணை காவல்துறை கதிரேசார். ஆறாவதாக மலையான் துணை வீரன் அம்பலம் கோட்டநத்தம்பட்டி சேகர் திருப்பாறை விஷால். 6 வண்டிகள் தனியாக, 10 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக. ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு தேவாரமா கொத்தானி பட்டியா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம். கடுமையான போராட்டம். பை காரு காரு போட்டா போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கோட்டநத்தாம்பட்டி மயில் கண்ணனம்பலம் கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டி அலை கருப்பசாமி அகமகிழன் பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. நான்காவதாக கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அம்பலம். ஐந்தாவதாக குப்பச்சிப்பட்டி கால்குடி மயிலம் முருங்காம்பட்டி காவல்துறை கதிரேசான். ஆறாவதாக மலையாந்துறை வீரநம்பலம் நினைவாக கோட்டநத்தாம்பட்டி சேகர் திருப்பாலை விஷால். 6 வண்டிகள் தனியாக, 10 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக.
விடுங்க, பின்னாடி போயிட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டியை சேர்ந்த மீசை ரவி அம்பலம். பைக் வாங்க, பைக் வாங்க, மாட்டுக்கார் சார் வந்துருங்க. வீட்டுக்கு வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. முதல் பரிசை பெறுவதற்கு ஐயமுத்தான்பட்டி மணி காளை. பால முருகனா, மணிக்காளையா, திருஞானமா, தவசா, விஜயா, கொட்டேரியை சேர்ந்த குமாரா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக குப்பத்திப்பட்டி காளிதுணை பைரம், உரங்காம்பட்டி மந்தை கருப்பசுவாமி துணை காவல்துறை கதிரேசா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அம்பலம். இரண்டாவதாக கல்லாப்பேட்டை மந்தையம்மன் கோட்டநத்தாம்பட்டி மயில் கண்ணன் அம்பலம். மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டி அலை கருப்பசாமி அகமகிழன் பிராமணப்பட்டியை சேர்ந்த கௌசிக் ராஜா. நான்காவதாக கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அம்பலம். ஐந்தாவதாக கோட்டநத்தாம்பட்டியை சேர்ந்த குப்பச்சிப்பட்டியை சேர்ந்த கால்துணை பைரம், உரங்காம்பட்டி காவல்துறை கதிரேசான். ஆறாவதாக மலையாந்துறை வீரநம்பலம் நினைவாக கோட்டநத்தாம்பட்டி சேகர் திருப்பாலை விஷால். மொத்தம் 10 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக. எல்லாம் அகல ரோடு வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதிகள் கவனம். முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டியை சேர்ந்த மீசை ரவி அம்பலம். இரண்டாவதாக மயில்கண்ணன் அம்பலம் கோட்டநத்தாம்பட்டி கல்லாப்பேட்டை மந்தையம்மன். மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டி அலை கருப்பசாமி அகமயிலன் பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு குப்பச்சிப்பட்டி காலிதுணை வைரம், இரண்டாம்பட்டி காவல்துறை கதிரேசார். ஐந்தாவதாக கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அம்பலம். ஆறாவதாக ஸ்ரீ மலையான்முனை வீரநம்பலம் நினைவாக கோட்டநத்தாம்பட்டி சேகர் திருப்பாறை செல்ல விஷால். பெருசு ஓட்டிக்கிறங்க, சாரதிகள் கவனம். முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அம்பலம். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர் நாடு முத்துமாரியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கோட்டநத்தாம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தய விழா. முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டியை சேர்ந்த மீசை ரவி அம்பலம்.
இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி மயில்கண்ணன் அம்பலம் கல்லாப்பேட்டை மந்தையம்மன். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை அகமகிழன் பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. நான்காவதாக குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரா உறங்காம்பட்டி காவல்துறை கதிரேசன். ஐந்தாவதாக கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அம்பலம். ஆறாவதாக கோட்டநத்தாம்பட்டி சேகர் ஸ்ரீ மலையாந்துறை வீரநம்பலம் நினைவாக திருப்பாறை விஷால். 10 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை கொடிக்கு 2000. முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு 2001. முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு 2001. ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா, நரசிங்கம்பட்டியை சேர்ந்த திருஞானமா, பழையூர்பட்டி பால முருகனா, பனங்குடியை சேர்ந்த தவசா, விஜயா, கொட்டகுடியை சேர்ந்த குமாரா. கடுமையான போராட்டம். ஓட்டு என்ன கொடிவங்கனே போக போக போய் திரும்பிக்கிறான். சாரதியை கவனா வரிசை வெட்டி போனாச்சே பெருகிருப்பா. பச்சை கொடி காட்டி வச்சுன்னா எல்லாரும் வரிசை வெட்டி இருக்கான். மாடு அடங்கெல்லாம் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம். இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை. அண்ணே, எங்க போய் திரும்புங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கல்லாப்பேட்டை. நான்காவதாக வெள்ளலூர் நாடு குப்பச்சிப்பட்டி உறங்கான்பட்டி. ஐந்தாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி. ஆறாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சேகர் மதுரை. துணைச்சாரி மற்றும் ஒரு நபர் மட்டுமே, யாரும் வெளியேறக்கூடாது. வரிசை தீரணும், வரிசை தீரணும், வரிசை தீரணும். சாரதி மற்றும் துணை சாரதி மற்றும் ஒரு நபர் தான். வரிசை தீரணும், வரிசை தீரணும். ஐயா, ஐயா, யாரு வந்திருக்கியா? போங்கய்யா. வரிசை தீரணும், வரிசை தீரணும். சாரதி, துணை சாரதி மற்றும் ஒரு நபர் மட்டுமே.
அப்படியே திரும்பிக்குவான். ஆ அப்படியே நிப்பாட்டிக்கோங்க, போட்டோம்.
முதலில் கொண்டு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி மீசூர் ரவி என்பலாம். ஏற்றி வருகின்ற சாரி ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை அகமகிழன்.
ம், போயிடுங்க.
மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மலை கண்ணன் அம்பலம் கல்லாப்பட்டி சேர்ந்த
ஸ்லோவா ஸ்லோவா.
கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரி ஐயமத்தாம்பட்டி மணி காலை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த அழகு கருப்பசாமி துணை அகமகிழன் பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. அந்த பச்சை வச்சு என்ன வேணும்? அந்த ட்ராக்ல மாறி வேணாம். இன்னொரு பைக் வருது யாரு? ரெண்டு பைக் அந்த ட்ராக்ல மாறி வேணாம். உங்களுக்கு பின்னாடி 3 பைக் வந்துருக்கு. வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை அகமகிழன் பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. மீசை ரவி அம்பலமா கௌசிக் ராஜாவா? மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கூட்டணத்தாம்பட்டி மயில் கண்ணன் அம்பலம் கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். மூணாவது மட்டுக்கு பின்னாடி 30 பைக் வந்துருச்சு. போய் நிப்பாட்டிடணும் கமிட்டி. 6 வண்டிக்கு அப்புறம் தான் பின்னாடி வரணும். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டணத்தாம்பட்டியா வெள்ளரி பட்டியா? கோட்டணத்தாம்பட்டியா வெள்ளரி பட்டியா? வெள்ளரி பட்டியா கோட்டணத்தாம்பட்டியா?
ஆ, முன்னாடி போங்க.
கோட்டணத்தாம்பட்டியா வெள்ளரி பட்டியா? திருஞானமா மணி காளையா? திருஞானமா மணி காளையா? முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு வெட்டவைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் கோட்டணத்தாம்பட்டியை சேர்ந்த மீசை ரவி அம்பலம். இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை அகமயிலன் பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. மூன்றாவதாக கோட்டணத்தாம்பட்டி மயில் கண்ணன் அம்பலம் கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். கடுமையான போராட்டம். 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டணத்தாம்பட்டி மீசை ரவி அம்பலம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை அகமகிழன் பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. கௌசிக் ராஜாவா ரவி அம்பலமா? கௌசிக் ராஜாவா ரவி அம்பலமா? வெள்ளரிப்பட்டியா கோட்டணத்தாம்பட்டியா? வெள்ளரிப்பட்டியா கோட்டணத்தாம்பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டணத்தாம்பட்டியை சேர்ந்த மீசை ரவி அம்பலம்.
முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசி ரவி அம்பலம், ஓட்டி வருகின்ற சாரி ஐயம்பத்தான்பட்டியை சேர்ந்த மணி சாலை எண்டிப்பட்டி சரவணா துணை சாரதி.
முன்னாடி போயிருங்க.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை அகமகிழன் பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா, ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானம் துணை சாரதி கவி. மூன்றாவதாக கோட்டநத்தாம்பட்டி மயில் கண்ணன் அம்பலம், செல்லாப்பட்டி சேர்ந்த மந்த எம்மான், ஓட்டி வருகின்ற சாரதி தவச பாலமுருகன். பாலமுருகன் பழையூர்பட்டியை சேர்ந்த பாலமுருகன். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா, குப்பச்சிப்பட்டி காளிதுறை வைரமா, ஸ்ரீ மலையாந்துறை வீரநம்பரம் நினைவாக கோட்டநத்தாம்பட்டி சேகர் திருப்பாலை விசாலா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொண்டு எடுத்த முதலாவதாக தனி, முதல் பரிசை பெறுவதற்கு தனியா, இரண்டாவது மாடும் தனி, 2 மாடும் தனியா வந்துகிட்டு இருக்கா. முதல் பரிசை பெறுவதற்கு வேண்போட்டு வேண்போட்டு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அம்பலா. ரெண்டாம் மாட்டுக்கு முன்னாடி வர வெள்ளை கலர் சட்டை, 2 சட்டை, ஒரு கலர் சட்டை எல்லாம் அப்படியே ஓரமா அந்த ட்ராக்ல வந்துருங்க, அந்த ட்ராக்ல வந்துருங்க. முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அம்பலம். இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை அகமகிழன் பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. மூன்றாவதாக கோட்டநத்தாம்பட்டி மயில் கண்ணன் அம்பலம் கல்லாப்பட்டி சேர்ந்த மந்தையம்மா. முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அம்பலம் மீசை.
அப்படியே நிப்பாட்டிங்க
வண்டிதான். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அம்பலம். இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை அகம் ஏத்தா ரோடு ஏத்தா ரோடு ஏத்தா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அம்பலம்.
OOR KURUVI OOR KURUVI போங்க. அதுக்கு போயிடுங்க ப்ரோ.
எப்படி தெரியுமா?
ஆ ஸ்லோவாக இதை கொஞ்சம் நேரம் காமிச்சிட்டு. ஆ போங்க ப்ரோ. சரி சரி சரி. ஆமாம் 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 ஆமாம். சரி ஆமாம். சரி சரி. ஆ இருக்கு சொல்லுங்கள்.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க மாட்டேன்.
ஆ
முதல் மாடு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம்.
ஆமாம். இங்கே கோட்டானதாம்பட்டியில் இருக்கேம்மா. 8:30 இங்கேருந்து கிளம்பிடுறேன். 9 மணி சொல்லிடுங்கம்மா.
நிப்பாட்டுப்பா
ஆ 9 மணிக்கு அங்கே வந்துடுறேன் அதிகபட்சம்.
நிக்கட்டா.
ம்.
முதல் பெட்டி அடுத்து முதல் பரிசு தக்க சென்று கொண்டிருக்கின்ற மாட்டுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம்.
ஆ.
சரியா? நீனு மாறி போயிரு. நிக்கட்டு வேணும். சரியா? நீனு மாறி போயிரு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை அகமகிழன் பிராமணப்பட்டி கௌசிக்கு ராஜா. சென்ட்ரல் போட்டிக்கப்பா. சென்ட்ரல் போட்டு
ஏய் ஆ போங்க.
அப்படி பாட்டு.
முதல் மாடு எழுகிறது அவுத்தாச்சு. கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலார். இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை அகமகிழன் பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா அவுத்தாச்சு. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மயில்கண்ணன் அம்பலம், கல்லாப்பேட்டை சேர்ந்த மந்தையம்மன். கல்லாப்பேட்டை மந்தையம்மன் மூன்றாவதாக. போட்டு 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 வெளியே தாண்டிய பாட்டுங்க அப்படின்னு படிக்கணும். 4 3 4 4 பார்ப்போம். மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணன் அம்பலம். நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம். நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலம்.
அஞ்சாம் மாடு உள்ளோட்டி நகரம்பட்டி கார்த்தி கமிட்டிக்கு அனுப்பு.